மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு வரவு செலவு திட்டம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
සීනි කිලෝ එක රුපියල් 2කින් අඩු කරනවා කියලා.
ஒரு கிலோகிராம் சீனியை 2 ரூபாவால் குறைத்துள்ளனர். மூடை கணக்கில் வீடுகளில் சீனி பயன்படுத்துகின்றார்கள் என இவர்கள் எண்ணியுள்ளனர். 2 ரூபாவால் சீனியை குறைத்தமைக்கு பதிலாக ஒரு கிலோகிராம் சீனி வாங்கும் பொழுது ஒரு கரண்டி சீனி மேலதிகமாக தரப்படும் என கூறியிருக்கலாம். ஒரு கிலோகிராம் நெத்தலியை 5 ரூபாவால் குறைப்பதாக கூறுகின்றனர். நெத்தலி 7-8 கிலோகிராம் வாங்கும் பொருள் ஒன்று அல்ல.
එකක් ගත්තම තව හාල් මැස්සෝ දෙන්නෙක් ගන්න පුළුවන්.
இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்கா,
මේ රට පාලනය කරන්නේ කැබිනට් මණ්ඩලය නෙවෙයි.
இந்த நாட்டை அமைச்சரவையால் நிர்வகிப்பது பொருளாதார குழு இந்த நாட்டை நிர்வகிக்கின்றது. பொருளாதார குழுவில் உள்ளவர்கள் யார்? சரித ரத்வத்தை அவரை எங்காவது பார்த்துள்ளீர்களா? பாஸ்கரலிங்கம் இவரை பார்த்துள்ளீர்களா? மலிக் சமரவிக்ரம, ரணில் விக்ரமசிங் ஆகியோரின் குழுவை நாட்டை நிர்வகிக்கின்றனர். 2 கார்களை கொள்வனவு செய்வதற்காக 5992 லட்சம் ரூபாய் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒரு காருக்கு 30 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. 2 கார்களுக்கு 60 கோடி. இந்த நிர்வாகிகளால் வீண் விரயத்தை கட்டுப்படுத்த முடியுமா?
නාස්තිය නතර කරන්න පුළුවන් මේ පාලකයන්.